கனடாவில் வீடுகளை திருத்தி தருவதாக மோசடிகள் அதிகளவில் இடம்பெறுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரிட்டிஷ் கொலம்பியா கெலோவ்னா பகுதியில் பெண் ஒருவர் $66,000 ஏமாந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சூசன் his என்ற பெண் தனது டவுன் ஹோமில் பழுது பார்ப்பதற்காக $66,000 செலுத்தியுள்ள போதிலும் வேலைகள் முடிக்கப்படவில்லை. கட்டிடத்தின் வெளிப்புறத்தை சரி செய்து பால்கனிகளை பாதுகாப்பாக மாற்றியமைக்க இந்த பழுது பார்ப்பு வேலை செய்யப்பட்டது. அவரும் மற்ற உரிமையாளர்களும் 2021 பழுதுபார்ப்பு செலவுகளை செலுத்தினர். ஒரு வருடம் கழித்து கட்டுமான நிறுவனம் பணம் பெறவில்லை என்று கூறியதால் வேலை நிறுத்தப்பட்டது. பின்னர் திட்டத்தை நிர்வகிக்கும் நிறுவனமும் வெளியேறியது. இப்போது அங்கு உடைந்த பால்கனிகளும் பக்கவாட்டுகளுமே உள்ளன. இந்நிலையில் தனது பால்கனியில் வெளியே செல்வது பாதுகாப்பானது அல்ல என்றும் தனக்கு நண்பர்கள் யாரும் இல்லை என்றும் அவர் கூறுகின்றார். வேலை செய்து கொடுக்கப்படவில்லை என்றாலும் பழுது பார்க்கும் பில்லை அவர் இன்னும் செலுத்தி வருகிறார். உரிமையாளர்கள் ஆதரவளித்தால் வேலை தொடரப்படும் என கட்டுமான நிறுவனம் கூறுகின்ற போதிலும் அது நடக்கும் என்ற எண்ணமில்லை என சூசன் அதிருப்தி வெளியிட்டுள்ளார்.